இங்கே பாருங்கள், இந்த leo பைய ஆ ரூம் வாசலில் நின்றுக்கிட்டு கத்திட்டு கிடக்கான் கதவை திறக்க சொல்லி. ஏன்னா உள்ளே ஏசி ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காரு அவர் காலையிலேயே. ம் இங்கே பாரு, உள்ளே போனால் அவனுக்கு உள்ளே போனால் குளு குளுன்னு இருக்கும், ஏசியில் இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கான். இவர் சும்மா இருக்க மாட்டான் அந்த leo பைய, சேட்டை தாங்காது. கத்துறான் பாருங்க. leo எங்கடா போகிறா? இங்கே வா, இங்கே leo வா, இங்கே. இல்லை leo வா, இங்கே வா. அங்கே யார் இருக்கா? இங்கே வா, இங்கே வா. நயனா.